நாளை பொற்கால புதன். பாடும் நிலா நாள் முழுவதும் எமக்காக பாடும் பொற்கால புதன்.
இதோ இதோ என் பல்லவி.
S.P.பாலசுப்ரமணியம் அவர்களின் பிறந்த நாள் சிறப்பு பொற்கால புதன்.
நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே.
நாள் முழுவதும் S P Bயின் பாடல்கள் மட்டும் ஒலிக்கும் சிறப்பு பொற்கால புதன்.
என்னோடு பாட்டு பாடுங்கள், எல்லோரும் சேர்ந்து ஆடுங்கள், இசை கோலங்கள் இமைஜாலங்கள் சுகம் தேடுங்கள்.
வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், ரசிப்போம் எங்கள் அன்பு சிகரத்தை. S P B பொற்கால புதன்.
இளைய நிலா பொழிகிறது, உலா போகும் மேகம் கன காணுமே, விழா காணுமே வானமே.